மக்களே, ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் கிளி கிளின்னு வந்து கிழிச்சு வச்சிருக்காப்புல நம்ம விஜய் சேதுபதி. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா, ரம்யா, கானா வினோத் அப்படின்னு சொல்லி மொத்த பேரையும் போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திவ்யா கணேசா அவ்வளோக்கு அவ்வளோ கேவலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் அவர்கள் வந்து பேசியிருப்பாங்க. அண்ணாந்து பார்க்காதீங்க, காக்கா கக்கா போயிட்டு போகுது வாயில் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் வந்து பாஸ் பண்ணியிருப்பாப்புல. நேற்றுக்கு நடந்த விஷயம்தான். இந்த ஒரு விஷயத்துக்கு யாருமே குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி வச்சு வெளுத்து விட்றாப்புல. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு பலமான ரோஸ்ட் இருக்குது அப்படின்றது தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரோஸ்ட் வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருக்காப்புல. ஆனால் கமருதீனையும் பார்வதியும் கிடையாது, ஓகேங்களா? அது மட்டும் நாங்கள் வந்து கரெக்டாக சொல்லிடுறோம். கமருதீனையோ இல்லை பார்வதியோ அந்த அளவுக்கு வந்து ரோஸ்ட் பண்ண கிடையாது. என்ன அவங்க பெருசாக வந்து பண்ணிட்டாங்க, ஒன்றும் இல்லைப்பா மைக்கை கழட்டி வைங்க அப்படின்னு மட்டும் சொல்லிக்கிறாங்க. ஸோ அந்த ஷோ முழுக்கவே புரியுதுங்களா, இன்றைக்கி நடக்கக்கூடிய எபிசோட் முழுக்கவே அவங்க மைக் போடாமல் தான் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருந்துருக்குறாங்க. ஸோ அதை கேட்காத மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி செருப்படி வந்து கொடுத்துருக்காப்புல. ஓகே, ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்யா ஜோ இன்றைக்கி வந்து எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க. அதுக்கு நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். இப்போ என்னடானா திவ்யா கணேஷ் அவர்களுடைய பிரச்சனை வந்து வருது. அந்த பிரச்சனைக்கு நியாயம் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்கள் தெறிக்க விட்டுருக்காப்புல ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டையும். பார்வதி, கம்ருதீன், கானா வினோத், அரோரா, அதுக்கப்புறம் நம்ம அமித் அவர்கள், ஸோ எல்லாருமே போட்டு பொழந்து எடுத்திருக்காங்க. சாண்ட்ராவை, ரம்யாவை எல்லாருமே. சாண்ட்ராவை நாக்க போடுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காப்புல. இதே ஒரு விஷயம் பிரஜன் அவர்களை பார்த்து யாராவது பேசியிருந்தாங்க அப்படின்னா, திட்டிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்திருப்பீங்களா, இல்லை கேட்டிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காப்புல. அதுக்கப்புறம் ரம்யா ஜோ இருக்காங்களே, அவங்கள போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல. ஏங்க உங்களை நான் ஏதோ ஒன்று சொல்லிட்டேன் அப்படின்றதுக்காக நீங்கள் வந்து டோரை திறங்க நான் போயிடுறேன் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு டோர் வரைக்கும் போனவங்க தானே நீங்கள். அவ்வளோ கோவம் வருதுல்ல, அப்படி தானே அந்த பொண்ணுக்கும் வந்து இருந்திருக்கும். அட்லீஸ்ட் நீங்களாவது போய் கேட்டுருந்துருக்கலாம்ல ரம்யா அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்து எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமித் அவர்கள், அமித் ஏதோ பெருசாக ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்காரு போல. இல்லை சார், இல்லை சார், நான் சார் நான் சொல்லி சார் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே வந்துருந்துருக்காரு. பாருங்க அமித், ஒரு நிமிஷம் சொன்னால் அமைதியாக நின்றுடணும், புரியுதுங்களா? சும்மா இந்த மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்ணுற வேலை வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரை போட்டு பொழந்து எடுத்திருக்காரு. இன்னொரு பக்கம் கானா வினோத், ஏன்னா அவர் வந்து செம்ம ஃபன் பண்ணியிருப்பாப்புல, செம்ம காமெடி பண்ணியிருப்பாப்புல. அதுக்கப்புறம் ஆனால் ரியலாகவே அவர் போயிட்டு, டேய் அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுகிறேன், அந்த மாதிரிலாம் பண்ணாத, இதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்க, அந்த மாதிரி பண்ணாத, வா சாரி கேட்பா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்துருப்பாப்புல. அப்போ கானா வினோத் அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும்போது விஜய் சேதுபதி எப்படி செருப்படி கொடுக்குறாரு அப்படின்னா, கண்ணாடியை கழட்டி கண்ணுலேருந்து கண்ணீர் வர்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாரு. அரங்கம் முழுக்க அதிரிட்டே இருக்குது. அவ்வளோ கைத்தட்டல், அவ்வளோ கூச்சல், பயங்கரமான ஒரு கூச்சல் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி திவ்யா அவர்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கும், ஓகேங்களா? ஆனால் கேஸை யாரை பற்றினது? கமருதீனை பற்றினது, ஓகேவா? ஆனால் கமருதீனுக்கு எவ்வளோ தான் சொன்னாலும் எவ்வளோ தான் பண்ணாலும் உரைக்காது இல்லை, உரைக்கவே உரைக்காது. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி எபிசோடு அவ்வளோதான் மக்களே, முடிச்சு விட்டானுங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.